வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிள் ரெசிபிங்க, கொங்கு ஸ்டைல் ரெசிபி மோர் குழம்பு. சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ராப்பரான மோர் குழம்பு இல்லை, ஆனால் கொங்கு ஸ்டைல் மோர் குழம்பு இப்படி தான் இருக்குங்க. சில டைம் நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு குழம்பு பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்குறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. தயிர் அடிச்சுட்டு அதில் உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. திக்காவோ தின்னாவோ எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கடையில் நம்ம தயிரை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்குறோம். தயிரை மோராக மாற்றி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா கடுகு மட்டும் தான் சேர்த்திருக்கிறேன். ஆனால் உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்துனா ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. ஆனால் எங்களுக்கு வாயில் தட்டுப்படும் அடிக்கடின்னு சொல்லிட்டு நாங்கள் ச சேர்த்துல. சேர்த்துனிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பில், இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சிட்டோம். ஆறுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா வெது வெதுன்னு இருக்கிறப்ப சேர்த்திக்கலாங்க. மோர் கூட ஆறி வரட்டும். ரொம்ப சூடாக போட்டோம்னா என்ன ஆகும்னா மோர் வந்து பிரித்து போயிருங்க. அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் ரெசிபி, எங்கள் வீட்டில் செய்கிற ரெசிபி. சரி, நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல், அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் மூணு சேனலையும் பாருங்கள். மூணு சேனல் இருக்கிற வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சிம்பிள் குழம்பு மட்டுமே வச்சு கூட சாப்பிடுவோம், சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு ரொம்ப சிம்பிள் குழம்பு, ஆனால் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மோர் குழம்பு. இதில் சீரகம் நம்ம அரைச்சி ஊற்றுவோம்லங்க, சீரக தேங்காயெல்லாம் அந்த மாதிரி செய்யலாம். சில டைம் இந்த மாதிரி செய்வேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் கொடுத்துருக்குறேங்க. Thank you.